ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தியான பகுதி ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம். சாமுவேலின் முதலாம் புத்தகம் பதினேழாம் அதிகாரம். தியான வசனம் பதினேழாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். இவ்விதமாக தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் ஆபிரகாமுடைய வெற்றியை குறித்து பார்த்தோம், கிதியோனுடைய வெற்றியை குறித்து பார்த்தோம். வெற்றி பெறுவதற்கு வேண்டிய தைரியம் இதிலிருந்து கிடைக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். தொடர்ந்து இந்த நாளில் தாவீது கோலியாத்தை மேற்கொண்டது அல்லது தாவீது கோலியாத்தை ஜெயித்து வெற்றி பெற்றதை குறித்து தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ண எபேஸ்தமிலே பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது பெலிஸ்தியரின் போர் வீரனாகிய கோலியாத் போர் ஆயுதங்களை தரித்து இஸ்ரவேல் சேனைகளை பார்த்து சவால் விட்டு கொண்டிருந்தான். நான் பெலிஸ்தியன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? உங்களில் ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னிடம் வரட்டும் என்றான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தினந்தோறும் இந்த மிரட்டல் கொடுக்கப்பட்டு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கின்ற பொழுது அந்த பெலிஸ்தியனுக்கு ஏதோ இவர்களெல்லாம் ஏமாளிகள் என்பதைப் போலவும் கோழைகள் என்பது போலவும் தெரிந்தது. அதற்கேற்றவாறு சவுலும் யோனத்தானும் கூட இந்த பெலிஸ்தீனை சந்திப்பதற்கு பயந்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி தான் நாம் பார்க்க வேண்டும். அவனுடைய சத்தத்தை கேட்டவுடனே அனைவரும் தங்களுடைய கூடாரங்களுக்குள்ளாக சென்று அடைத்துக் கொள்கிறார்கள். சவுலும் யோனத்தானும் வந்து முன்னால் வந்து அவனை சந்திப்பதற்கு அவர்கள் திடனற்ற ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு காணப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் அநேக நேரங்களில் சபையாக, தனிப்பட்ட விசுவாசிகளாக சில நேரங்களில் சத்துருவாகிய சாத்தானை நீங்களும் நானும் எதிர்க்க வேண்டியது வருகிறது. ஆனால் சில நேரங்களில் தனிப்பட்ட முறையில் பிசாசோடு எதிர்க்க வேண்டியது வரும். பலரோடு சேர்ந்து கூட்டாக சாத்தானை எதிர்க்கும்போது அவ்வளவாக கஷ்டம் தெரிவதில்லை. ஆனால் தன்னந்தனியாக யுத்த களத்தில் நின்று அவனை எதிர்க்கும்போது பல கஷ்டங்களை நாம் உணரக்கூடும். ஆனாலும் தாவீது போல தைரியமும் விசுவாசமும் உள்ளவர்களாக இருப்போம் என்றால் அது கஷ்டமாக தெரியாது. கோலியாத் என்னோடே யுத்தம் பண்ண வருபவனை என்னை கொல்ல சமர்த்தனானால் நாங்கள் உங்களுக்கு வேலைக்காரராக இருப்போம்.
நான் அவனை ஜெயித்து அவனை கொல்வேன் என்றால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரராக இருந்து எங்களை சேவிக்க வேண்டும் என்று நிபந்தனை போடுகிறார். நாமும் சத்துருவை எதிர்த்து மேற்கொள்ளாமற் போனால் நாம் அவனுக்கும் பாவத்துக்கும் அடிமைகளாக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் வெற்றி பெறுகின்ற பொழுது பிசாசின் மேல் அதிகாரமுள்ளவர்களாய் மாறுகிறோம். பெலிஸ்தீனின் சவாலை சவுலும் ஜனங்களும் கேட்டு பயந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த நேரத்தில் தாவீது என்னும் இளைஞன், ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞன், தன்னுடைய சகோதரர்கள் போர்க்களத்திலிருந்து அவர்களிடமிருந்து செய்தி எப்படி இருக்கிறது என்று விசாரிப்பதற்காக தகப்பனால் அனுமதி அனுப்பப்பட்டிருந்தான். அவன் விசாரிப்பதற்காக வந்திருந்தான். அவன் பெலிஸ்தீனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டவோடு, ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தீன் எம்மாத்திரம் என்றான். பின்பு தாவீது சவுலிடம் அழைத்துச் செல்லப்பட்டான். சவுல் தாவீதை பார்த்து, நீ ஒரு இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன், அவனை எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் முடியாது என்றான். அதற்கு தாவீது ராஜாவாகிய சவுலிடத்திலே கூறுகிற வார்த்தைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான் என்று தன்னுடைய அனுபவ சாட்சியை கூறுகிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தார் கோலியாத்தை, அவனுடைய உருவத்தை, அவனுடைய கர்ச்சனையை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாவீதினுடைய பார்வை வித்தியாசமாக இருந்தது. இவன் சாதாரண ஒரு மிருகத்திற்கு சமம், இவனால் ஒன்றும் ஆகாது, இவனை நான் எளிதாக மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி தன்னுடைய ஆடை பலிகடாவாக எடுக்க வந்த கரடியையும் சிங்கத்தையும் அவன் ஒப்பிட்டு ராஜாவிடத்திலே சொல்லுகிறான். அந்த மிருகங்களுக்கு ஒத்தவன் இவன், இவனை நான் எளிதாக நான் என்ன செய்வேன், மேற்கொள்ளுவேன் என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தை ராஜாவினிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறான். அருமையான சகோதரனே, சகோதரியே, சிங்கத்தையும் கரடியையும் ஜெயித்தது போல் கோலியாத்தையும் ஜெயித்து விடலாம் என்ற விசுவாசமும் தைரியமும் உடையவனாய் அவன் காணப்பட்டான். ஆம், நீங்களும் நானும் சிங்கத்தையும் கரடியையும் ஜெயித்து இந்த சாதாரணமான ஒரு கோலியாத்தை, உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும் என்ற விசுவாசம் நமக்கு வேண்டும். இங்கே சிங்கத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது சிங்கம் எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது? மூர்க்கம், கோபம், பெருமை, சுயம் இவைகளை வெளிப்படுத்துவதின் அடையாளம்தான் சிங்கம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சிங்கமாகிய சுயம், பெருமை, அகங்காரம், நான் என்ற ஆணவம் இவைகள் காணப்படும் என்றால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது அவைகளிலே நாம் வெற்றி பெறுவதற்கு தேவனிடமாய் ஓடி வர வேண்டும். ஆம், கரடி வந்தது. கரடி எதை குறிக்கிறது? மாம்சீகத்தை குறிக்கிறது, சோம்பலை குறிக்கிறது. நின்று கொண்டே அசைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கரடி அது சோம்பலை வெளிப்படுத்துகிறது, மாம்சீகத்தை வெளிப்படுத்துகிறது. இன்று நீ நானும் ஏதோ ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு நம்முடைய அசைவுகள் எல்லாம் அசுத்தமானதாக மாம்சீகத்திற்கு அடுத்ததாக இருக்கிறது என்றால், தேவ பிள்ளையே, ஆண்டவரிடமாய் ஓடிவா, ஆண்டவரிடத்திலே ஓடிவா, அவர் உனக்கு விடுதலையை கொடுப்பார். ஆம், இங்கே தாவீது தன்னுடைய ஆட்டுக்குட்டியை கொல்லும்படியாய் வந்த சிங்கத்தை கொன்று போட்டான், கரடியை கொன்று போட்டான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஜீவியத்திலும் சில சோதனைகளில் ஜெயம் தந்து நமக்கு சில அனுபவ சாட்சிகளை உண்டு பண்ணி பெரிய சோதனைகளை சந்திக்கத்தக்கதான விசுவாசத்தையும் தைரியத்தையும் அளிக்கிறார், ஜெயத்தையும் கட்டளையிடுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலேயும் ஆட்டை பிடித்தது போல நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலேயும் நம்முடைய நம்முடைய சாந்தமும் மனத்தாழ்மையுமாகிய ஆட்டுக்கு விரோதமாக சிங்கமாகிய சுயம் எழும்பி வருகிறது, பெருமை எழும்பி வருகிறது, கரடி போன்ற மாம்சீகம் எழும்பி வருகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, ம சாந்தமும் மனத்தாழ்மையுமாக ஆட்டுக்குட்டியை இந்த சிங்கமும் கரடியும் மேற்கொள்ள நீ விட்டு விடாதே. தேவனுடைய பலத்தை தேடு, தேவனுடைய பலத்தை தேடு. இந்த சுபாவங்களை ஜெயித்து விட்டோம் என்றால் கோலியாத் போன்று வரும் பொல்லாத பிசாசுகளையும் உலகத்தையும், கோலியாத் உலகத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார், இவைகளை நாம் எளிதாய் ஜெயித்துவிட முடியும். ஆட்டை காப்பாற்ற சென்ற மேய்ப்பனாகிய தாவீதின் மேல் அந்த சிங்கமும் கரடியும் பாய்ந்தது போல ஒரு ஆத்துமாவை ஒரு பொல்லாத சுபாவத்திலிருந்து விடுவிக்க யார் உதவி செய்கிறார்களோ அவர்கள் மேல் அசுத்த வல்லமைகள் தாக்குவது உண்டு. தாவீது அதை பிடித்து அடித்து கொன்றது போல நாமும் நம்மை தாக்குகின்ற அந்த வல்லமைகளை எதிர்த்து ஜெயம் பெற வேண்டியது மிக மிக அவசியம். சவுல் தாவீதுக்கு தன்னுடைய போர் ஆயுதங்களை தரிப்பித்தான். தாவீதோ, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இதில் எனக்கு அப்பியாசம் இல்லை என்றான். நாமும் மாம்சத்திற்குரிய போராயுதங்கள் மேல் நம்பிக்கை வைக்காமல் தேவ பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகின்ற பொழுது, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது என்கிறார்.
தாவீது தன்னுடைய தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கற்களை தெரிந்தெடுத்து அவைகளை பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டைக்கு போனான். தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்திலே வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்றான். கர்த்தரின் நாமத்திலே வருகிறேன் என்று தாவீது சொன்னதிலிருந்து அந்த ஐந்து கற்களும் நமக்கு எதை வெளிப்படுத்துகின்றன? கர்த்தருடைய ஐந்து நாமங்களை வெளிப்படுத்துகின்றன. ஏசாயா ஒன்பது ஆறிலே குறிப்பிடுகிற அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்ற இந்த ஐந்து நாமங்களை அவன் தனக்கு ஆதரவாக எடுத்துக்கொண்டான். அந்த ஐந்து கற்களில் ஒரு கல்லை எடுத்து கவன்கல்லில் வைத்து சுழற்றி எறிந்தான். அந்த கல் கோலியாத்தின் நெற்றியில் பதிந்து அவன் முகங்குப்புற விழுந்தான். கர்த்தருடைய ஐந்து நாமங்களில் வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமமே சத்ருவின் வல்லமையை நிர்மூலமாக்குகிறது. கோலியாத் தோற்றவுடனே பெலிஸ்தியர் எல்லாருமே சிதறி ஓடிப்போனார்கள். விழுந்த ஆவிகளின் தலைவன்தான் சாத்தான். அவனே பழைய பாம்பு, வலு சர்ப்பம் என்று அழைக்கப்படுகிறான். அவனை ஜெயிக்கும் போது மற்ற விழுந்த பொல்லாத எல்லா ஆவிகளும் சிதறுண்டு ஓடிவிடுவார்கள் என்பது மிக நிச்சயம். அருமையான சகோதரா சகோதரி, நீங்களும் நானும் தன்னந்தனியாக யுத்த களத்தில் நின்று சாத்தானை எதிர்க்கையில் தேவன்தாமே நமக்கு விசுவாசம் தைரியம் தந்து அவருடைய நாமத்தில் ஜெயமெடுக்க உதவி செய்வாராக. இங்கே நாம் பார்க்கிறோம், அவனுடைய கையில் பட்டயம் இல்லாது இருந்தது. அவனுடைய பட்டயம் என்ன? இயேசுவின் நாமம், கர்த்தருடைய நாமம். இந்த கோலியாத் நிந்தித்த அந்த இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனுடைய நாமம் அவனுக்கு இருந்தது. இந்த நாமத்தினாலே நீங்களும் நானும் ஜெயம் பெற ஆண்டவருடைய ஒத்தாசையை தேடுவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற விசுவாசம், தைரியம் இவைகளை நாங்கள் அனுபவத்திற்கு கொண்டு வருகிறவர்களாக எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே நாங்கள் பராக்கிரமம் செய்வோம் என்று சொல்லி உம்முடைய நாமத்தினாலே வெற்றியின் மேல் வெற்றியை சுதந்திரித்து எங்களை சிதறடிக்க வரும் சாத்தானை நாங்கள் சிதறடிக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.